காஷ்மீர் தாக்குதலுக்கு எதிராக இந்தியா முடிவெடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே கையெழுத்தான சிந்து நதியுறுதி உட்பட பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்தியா இந்த உடன்பாட்டில் உள்ள தன்னுடைய உரிமைகளை புதிதாக ஆராய்ந்து பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்ட நீரின் ஓட்டத்தை மாற்றும் திட்டங்களை விரைவுபடுத்தியுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சிந்து நதியின் நீர் பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்தியா தற்போது இந்த நீரை பயன்படுத்தி அதன் விவசாயம் மற்றும் மின்சாரம் உற்பத்திக்கு பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு பாகிஸ்தானுக்கு பெரும் அதிர்ச்சியாகும். ஏனெனில் அதன் விவசாயமும் நீர்மின் சக்தியும் இந்து நதி திடலின் நீரின் மீது முற்றிலும் சார்ந்துள்ளது. இந்தியாவின் இந்த முடிவு பாகிஸ்தானுக்கு நீருக்கான பரந்த சவால்களை ஏற்படுத்தும். இந்தியாவின் இந்த அறிவிப்பின் மூலம் காஷ்மீர் தாக்குதலுக்கு பதிலடியாக தன் உரிமைகளை பாதுகாக்கும் உறுதியான நிலைப்பாட்டை உலகுக்கு வெளிப்படுத்துகிறது.